அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரவை இல்லாத நேரத்தில் rava kesari எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். தண்ணியில் அஞ்சாறு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு உடனே ஈரமில்லாத காட்டன் துணியில் தண்ணியை வடிச்சிட்டு கழுவுன அரிசியை போட்டு ஒரு தடவை தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்து அரிசியை ஊற வைக்காமல் துணியை தொடச்சி விரலை தொட்டு பார்த்தா நம்ம கையில் ஈரம் இருக்கக்கூடாது.
எடுத்துக்கணும்.
நல்லா தொடச்சதும் நம்ம எடுக்கிற மிக்சி ஜாரில் பாதி அளவுக்கோ இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாகவோ அரிசியை போட்டு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கிறப்ப மிக்சியில் அரிசி தெரியாத மாதிரி அரைச்சிக்கணும். அரைக்கிறப்ப நடுவில் ஒரு தடவை மிக்சியை திறந்து நல்லா கலக்கி விட்டுட்டு திரும்பவும் அரைக்கலாம். ஜல்லடையில் இந்த மாதிரி வலை இருக்கிற பிளேட் எடுத்திருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி ரவை கிடைக்கும். சலிச்சு எடுக்கிறப்ப ரேசன் அரிசியாக இருந்தால் அஞ்சாறு சாதம் மாதிரி ஜல்லடையில் இருக்கும், அதை எடுத்துடணும். ரெண்டு கப் பச்சரிசி எடுத்ததில் ஒன்றரை கப் ரவை கிடைச்சிது. நமக்கு தேவையான அளவுக்கு ரவை எடுத்த பிறகு மீதி இருக்கிற ரவையை கடாயில் பொறுக்கிற சூட்டில் எண்ணெய் சேர்க்காம வறுத்து திரும்பவும் ஸ்வீட்டாவோ ரவை உப்புமாவோ செஞ்சு சலிச்சு விழுற மாவையும் ரவா தோசைக்கு எடுத்துக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
வெயிலையும் காய வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் நம்ம செஞ்சு வச்ச ரவையை எடுத்துக்க போகிறேன். இந்த கப்போட அளவு நூற்றி இருபது எம்எல். கேசரி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சூடான தண்ணியில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிஸ்மிஸ், பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். ரவை எந்த கப்பில் அளந்தேனோ அதே கப்பில் தான் நெய் எடுத்திருக்கேன். அதே நெய்யில் நூற்றி இருபது எம்எல் கப்பில் ஒரு கப் ரவையை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி சேர்க்குறேன். மூணு கப் தண்ணி வெறும் தண்ணியாகவும் குங்குமப்பூவில் ஒரு கப் தண்ணி சேர்த்துருந்தேன். மொத்தம் நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ரவை சேர்க்குறப்ப கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்க கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வர்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்க்கணும். ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி சேர்க்கறதுனால சாஃப்டாகவும் கேசரியோட குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். ரவை முக்கால்வாசி கிளறினதும் திரும்பவும் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நல்லா கிளறியாச்சு. இப்போ ஒரு கப் ரவைக்கு ஒன்றே முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் ரெகுலராக கேசரி செய்கிறப்ப எந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குவீங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குற ரவையில் rava kesari செய்கிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி வீட்டில் நம்ம செஞ்சு வச்ச ரவையில் செய்கிற rava kesari அதே மாதிரி இருக்கும். கடைசியாக வறுத்து வச்ச முந்திரி கிஸ்மிஸ் சேர்க்குறேன். ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். ஃபுட் கலர் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். rava kesari செய்யவே ரொம்ப நேரம் ஆகாது, அதே அளவு டைம் தான் ஆகும். கூடுதலாக ரவா தயார் செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். முன்னாடியே ரவா தயார் செஞ்சு வச்சுருந்தா இன்னும் வேலை ஈஸியாகும். இந்த மாதிரி ஒரு தடவை சூடாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு ஸ்கூப் சாப்பிட்றவங்க ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்கூப்பே சாப்பிடுவாங்க. நூற்றி இருபது எம்எல் ரவைக்கு, அதாவது எந்த கப்பில் ரவை எடுத்தேனோ அதே கப்பில் முக்கால் கப் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.